பெண்ணே, இந்த கேள்வி வெளியில கேட்க நீயே தைரியம் இல்லாதது. ஆனா உள்ளுக்குள்ள ஒவ்வொரு நாளும் எரியிற கேள்வி, எனக்கு தேவை இருக்கா? எனக்கு ஏன் இதெல்லாம் கிடைக்கல? நான் பெண்ணே இல்லையா? இந்த எண்ணங்கள் தவறு இல்லை. ஆனா இந்த எண்ணங்களுக்கு நீ எடுக்கிற முடிவுதான் உன் வாழ்க்கையை முடிக்குமா அல்லது உன்னை உயர்த்துமா? பெண்ணே, கணவனுக்கு சுகம் இல்லைன்னா அது பிரச்சனை. ஆனா வேற உறவு தீர்வு தந்தா இல்ல, அது சின்னதா ஒரு தப்பிக்க சுகம் தரும். ஆனா அது உன்னை உடைத்து உன் மனசுக்கு ரொம்ப ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தும். அங்க கவனம் கிடைக்கும், பாராட்டும் கிடைக்கும். ஆனா ஒரு விஷயம் மறையும், உன் சுயமரியாதை, உன் தீர்மானம், உன் மனசு. நேரம் வரும் முன்னரே பெண்ணே, உன் மனசுக்கு கேட்க வேண்டிய கேள்வி இது: சுகமா அல்ல சுயமரியாதையா? சுகம் தற்காலிகம், ஆனா சுயமரியாதை நிலைத்தது. நீ எவ்வளவு நேரமோ இழக்க முடியாதது. நீயே தீர்மானம் எடுக்க, நீயே உயர்த்து, நீயே உன் வாழ்க்கைக்கு வழிகாட்ட இப்போதான் நேரம். பெண்ணே, தயவு செய்து இந்த வீடியோ முழுசா பாருங்க. உனக்கு ஒரு ரியாலிட்டி செக், உன் மனசுக்குள்ள சவாலுக்கு ஒரு பதில். உண்மையை நேரா காண்போம். சுகமில்லாத திருமணம் மெதுவான மன உளைச்சல். கணவனுக்கிடம் சுகமில்லாத வாழ்க்கை என்பது ஒரு நாள்ல உருவாகிற வழி கிடையாது. அது மெதுவா நாள்தோறும் பெண்ணின் உள்ளுக்குள்ளே சேரும் ஒரு சுமை. அவன் அடிக்கல, திட்டல, ஆனா தொடவே மாட்டான். அவளின் தேவையை கேள்விக்குறியா பார்க்கிறான். இதெல்லாம் அவசியமா? இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவமா? சொல்ற போதே ஒரு பெண்ணின் உணர்ச்சி மதிப்பிழக்க ஆரம்பிக்குது. ஒரு பெண்ணுக்கு உடல் தேவை இருக்கிறது, இயல்பான விஷயம். அது வெட்கமும் இல்லை, குற்றமும் இல்லை. ஆனா சமூகம்தான் அதை பேசக்கூடாத விஷயமா மாத்தி வச்சிருக்குது. பல பெண்கள் பொறுமையா இருந்தா சரியாகும் வருஷம் வருஷமா தங்களை மறந்துட்டு வாழ்றாங்க. ஆனா பொறுமை ஒரு எல்லை வரைதான். அந்த எல்லை தாண்டினா அமைதி போகும், மனசு சிதறும். சுகமில்லாத திருமணம் வெறும் உடல் பிரச்சனை இல்லை. அது தன்னம்பிக்கை குறைச்சல், தனிமை, தன்னை யாரும் விரும்பலன்னு உள்ளுக்குள்ளே உருவாகும் பயம். ஒரு பெண் நான் தேவையில்லாதவளான்னு தன்னையே கேட்க ஆரம்பிக்கிறா. அந்த கேள்விதான் அவளை மெதுவா உடைக்குது. இந்த வலி பார்க்க முடியாதது, ஆனா அதிகம் வலிக்கிறது. கள்ள உறவு எப்படி ஆரம்பிக்குது? யாரும் ஒரே நாள்ல நான் கள்ள உறவு வைக்க போறேன்னு முடிவு பண்ண மாட்டாங்க. அது மெதுவா ஆரம்பிக்கும். ஒரு கவனம், ஒரு புரிதல். நீ நல்லவள்வாம், உன்னை அவன் புரிஞ்சுக்கல. அந்த வார்த்தைகள் ஒரு பெண்ணுக்கு மருந்து மாதிரி தோணும். ஏன்னா அவளவன் ஏற்கனவே உள்ளுக்குள்ளே வலியோட இருக்கா. தனிமை அதிகமா இருக்கும், மதிப்பு கிடைக்காது, தொடுதல் இல்லாமல் நாள்கள் நகரும். அந்த வெற்று இடத்துல யாராவது அவளை கவனிச்சா அது பெரிய விஷயமா தோணும். அவள் தவறா நினைக்க காட்டாள். நான் யாரிடமும் பேசலாமேன்னு தான் தோணும். ஆனா அந்த பேசுதல் மெதுவா உணர்ச்சியா மாறும். பகிர்வு, அழுகை, புரிதல். அந்த இடத்துல தான் எல்லை மாற ஆரம்பிக்குது. இது ஆசையால ஆரம்பிக்கல, இது வெற்றிடத்தால ஆரம்பிக்குது.
பசியோட இருக்கிறவனுக்கு எது கிடைத்தாலும் அது உணவாதான் தோணும். அதே மாதிரி அன்பு பசியோட இருக்கிற பெண்ணுக்கு கவனம் கூட காதலா தோணும். அதனாலதான் கள்ள உறவு திடீர்னு வர்றதில்லை, அது மெதுவா உள்ள நுழைகிறது. கள்ள உறவு தீர்வு இல்லை. நேர்மையா ஒரு கேள்வி கேட்கிறேன். கள்ள உறவு உண்மையிலேயே ஒரு தீர்வா? இல்ல, அது ஒரு தப்பிப்பு, ஒரு தற்காலிக ஓட்டம். கணவன்கிட்ட சுகம் இல்லாத வலி உண்மை. அந்த வலி கனமாக இருக்கும். ஆனா அந்த வலியிலிருந்து ஒளியில போறதுக்கு பதிலா இருட்டுக்குள்ள நுழையிறது தீர்வு கிடையாது. கள்ள உறவுல நீ யாருன்னு நினைச்சு பாரு. மனைவியா? இல்ல. உரிமையா? இல்ல. நாளைக்கு உன்னோட வாழ்க்கை என்ன ஆகும்னு திட்டமா சொல்ல முடியுமா? இல்ல. நீ ஒரு ரகசியம், மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பேரில்லாத இடம். ஆரம்பத்துல அவன் புரிஞ்ச மாதிரி பேசுவான். உன் வலி எனக்கு புரியுதுன்னு சொல்வான். அந்த வார்த்தைகள் உன் காயத்துக்கு மருந்து மாதிரி தோணும். ஆனா அந்த மருந்துக்கு சைடு எஃபெக்ட் இருக்கு. பயம், பதட்டம், குற்ற உணர்வு. ஒரு நாள் நீ கேள்வி கேட்ப, நான் உன் வாழ்க்கையில எந்த இடத்துல இருக்கேன்? அந்த இடத்துல அமைதிதான் பதில். அந்த அமைதி உன்னை அதிகமா வலிக்க வைக்கும். கள்ள உறவு உனக்கு சுகம் தரலாம், ஆனா உனக்கு தைரியம் தராது, உனக்கு தெளிவான நாளை தராது. இந்த உறவு உன் பிரச்சனையை தீர்க்காது, அது உன் வலியை மறைக்கும். மறைச்ச வலி ஒரு நாளைக்கு இரட்டிப்பு வலியா திரும்பும். அதனாலதான் சாணக்கியர் சொல்றது போல தீர்வு எப்போதும் மறைவுல இல்லை, தீர்வு தெளிவுல தான். கள்ள உறவு ஒரு போர்வை, பிரச்சனை அதுக்குள்ளேயே இருக்குது, தீர்வு இல்ல. இந்த உண்மை கடினம், ஆனா உன் வாழ்க்கைக்கு தேவை. சுகம் கிடைக்கும், அமைதி கிடைக்காது. ஒரு உண்மையை நேர்மையா சொல்றேன். கள்ள உறவுல சுகம் கிடைக்கலாம், ஆனா அமைதி கிடைக்காது. ஆரம்பத்துல அந்த உறவு மருந்து மாதிரி தோணும். நீண்ட நாள் இருந்த வலி சில நிமிஷத்துல மறைஞ்ச மாதிரி இருக்கும். அவன் கவனிப்பான், கேட்பான், நீ முக்கியமானவள்னு சொல்லுவான். அந்த வார்த்தைகள் ஒரு பெண்ணின் உள்ளுக்குள்ள பூஞ்சையாக இருந்த இடத்துல தண்ணீர் ஊத்தின மாதிரி இருக்கும். ஆனா அந்த சந்தோஷம் நிலையானது கிடையாது. ஏனென்றால் அந்த உறவுக்கு ஒரு நிழல் எப்போதும் இருக்கும். பயம், யாராவது பார்த்துடுவாங்களா? இது வெளியில தெரிஞ்சா என் வாழ்க்கை என்ன ஆகும்? இந்த கேள்விகள் மனசுக்குள்ள இரவு முழுக்க சத்தம் போடும். நீ சிரிப்பாய், ஆனா அந்த சிரிப்புக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கும். நீ சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிப்பாய், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு மெல்ல மெல்ல வேர்விட ஆரம்பிக்கும். சில பெண்கள் சொல்லுவாங்க, எனக்கு இதுல தப்பே தெரியல. ஆனா நீ உண்மையா அமைதியா இருக்கிற நாள்ல நீ இங்க இருக்க மாட்டே. அமைதி என்றது சுகம் கிடைக்கிற தருணம் இல்ல. அமைதி என்றது பயமில்லாத நிலை. கள்ள உறவுல நீ ஒரு நாளும் பயம் இல்லாம வாழ முடியாது. இந்த உறவு நாளைக்கு உனக்கு உறுதி தராது, உரிமை தராது, பாதுகாப்பு தராது. இது இன்றைக்கு மட்டும். அதனாலதான் கள்ள உறவு சில நேரம் உடலை மகிழ்விக்கலாம், ஆனா மனசை சிதைக்கும். சுகம் கிடைக்கும், ஆனா அமைதி கிடைக்காது. இந்த உண்மை கசப்பா இருக்கும், ஆனா உண்மை எப்போதும் இனிப்பா இருக்காது. தவறு எங்க இருக்கு? முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோ. கணவனிடம் சுகம் இல்லாதது உன் தவறு இல்லை. அது ஒரு பிரச்சனை, ஒரு குறை, ஒரு தோல்வி. ஆனா அந்த தோல்வி பெண்ணுக்கே சொந்தம்னு சமூகம் பழக்கி விட்டுருக்கு. பொறுமையாரு.
பெண்ணுன்னா சகிக்கணும், இதெல்லாம் பெரிய விஷயமா? இந்த வார்த்தைகள் உன் வலிய மூடி வைக்கதான். ஒரு பெண்ணுக்கு உடல் தேவைகள் இருக்குது, இது இயற்கை. அதை கேட்பது அவமானம் இல்ல, அது தப்பும் இல்ல. அப்படின்னா தவறு எங்க? தவறு உன் வலிய பேச முடியாத இடத்துலதான். தவறு இதை சொன்னா நான் கெட்டவளா ஆகிடுவேனா பயப்படுற மனநிலையில தான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தவறு நடக்குது. உன் வலிக்கு மறைவான தீர்வு தேடுறது. கள்ள உறவு அந்த இடத்துல தான் நுழைகிறது. அது உன் ஆசையால இல்ல, உன் பலவீனத்தால இல்ல, உன் தனிமையால, உன் வெற்றிடத்தால. ஆனா இங்கே ஒரு உண்மை இருக்கு. உன் வலி உண்மையா இருந்தாலும் மறைமுகமான பாதை உன்னை பாதுகாக்காது. உன் வலியை பயன்படுத்தி யாராவது உன்னை ரகசிய உறவுக்குள் இழுத்தா அவன் உன்னை காப்பாத்த வரல, அவன் உன் நிலைமையை பயன்படுத்துறான். அதனாலதான் தவறு சுகம் தேடுறதுல இல்ல, தவறு உன்னை மறைச்சுக்கிற வாழ்க்கையை ஏற்றுக்கொள்றதுல இருக்கு. உண்மையான தீர்வு எப்போதும் வெளிச்சத்துல தான் இருக்கும். வெளிப்படையா பேசுறது வலி தரலாம், ஆனா மரியாதை தரும். மறைவா வாழுறது சில நிமிஷம் சந்தோஷம் தரலாம், ஆனா நீயே உன்னை சிறியவளாக்கும். அதனால தவறு எங்கன்னு கேட்டா பதில் தெளிவு. உன் வலியை இருட்டுல வச்சதுதான் மிகப்பெரிய தவறு. பெண் என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா சொல்லணும். கணவன்கிடம் சுகமில்லாத வாழ்க்கை உன்னை பலவீனமானவளா ஆக்கல. ஆனா அந்த வலியிலிருந்து தவறான வழி தேர்ந்தெடுத்தா அது உன்னை உடைக்கும். அப்படின்னா ஒரு பெண் என்ன செய்யணும்? முதல், உண்மையை ஒத்துக்கோ. எனக்கு இது வலிக்குது, எனக்கு இது குறையா இருக்குன்னு உன் மனசுக்குள்ள நீயே முதல்ல ஒத்துக்கோ. உன் தேவைகள் குற்றம் இல்ல, உன் உணர்ச்சிகள் அவமானம் இல்ல. உண்மையை மறுத்துக்கிட்டே இருந்தா தீர்வு கிடைக்காது. ரெண்டாவது, பேச கத்துக்கோ. பயத்தோட இல்ல, அழுகையோட இல்ல, குற்றம் சாட்டாம தெளிவா பேசு. எனக்கு இது தேவை, நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையில முழுமையா இருக்க முடியலன்னு சொல்லு. அவன் கேட்கலனா அது உன் தோல்வி இல்ல, அது அவன் பொறுப்பு. மூன்றாவது, உதவி தேடுறதுக்கு தயங்காதே. டாக்டர், கவுன்சிலர், தெரப்பி இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் இல்லை, இது முதிர்ச்சி. உடல் பிரச்சனைக்கு மருத்துவர் தேடுறோம், மனப்பிரச்சனைக்கு உதவி தேடுறது ஏன் தவறா இருக்கணும்? நான்காவது, மறைவான தீர்வுகளை தவிர. கள்ள உறவு உன்னை காப்பாத்தாது, அது உன் பிரச்சனையை மேலே மூடி வைக்கும். மறைச்ச பிரச்சனை ஒரு நாள் பெரிய புயலா வெடிக்கும். ஐந்தாவது, சுயமரியாதையை மையமாக வை. நீ பெண், உனக்கு தேவைகள் இருக்கு. ஆனா நீ ரகசியமா வாழணும்னு யாருக்கும் உரிமை இல்லை. வலி இருந்தா வெளிச்சத்துல தீர்வு தேடு. உண்மை பேசுறது வலி தரலாம், ஆனா அதுதான் உன்னை பாதுகாக்கும் ஒரே வழி. முடிவா ஒரு விஷயம், சுகம் முக்கியம், ஆனா சுயமரியாதை அதை விட முக்கியம். உன்னை இழந்து சுகம் தேடாதே, உன்னை காப்பாத்திக்கிட்டு உண்மையை தேடு. அதுதான் ஒரு பெண்ணின் உண்மையான வலிமை. சுகமா சுயமரியாதையா? இப்போ இந்த வீடியோவோட முக்கியமான கேள்வி இதுதான். சுகமா அல்ல சுயமரியாதையா? நேர்மையா உன் மனசுக்குள்ள நீயே கேட்டுப்பாரு. கள்ள உறவு சுகம் தரும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அது உனக்கு பேர் தருமா? மரியாதை தருமா? மன நிம்மதி தருமா? இல்ல. அது தருவது சில நிமிஷ சுகம். ஆனா எடுத்துக்கொள்ளும் விஷயம் உன் தைரியம், உன் தூக்கம், உன் சுயமரியாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு பயம். இது வெளியில தெரியுமா? யாராவது பார்த்துடுவாங்களா?
நான் தப்பா செய்யறேனா? இந்த பயத்தோட வாழ்ற வாழ்க்கை சுகமா அல்ல சிறையா? சுயமரியாதை என்றால் என்ன? உன் கண்களை நேரா உயர்த்தி நடக்கிற தைரியம். உன் வாழ்க்கையை மறைக்காம வாழ்ற சுதந்திரம். உன் முடிவுக்கு நீயே பொறுப்பு எடுத்துக்கிற தன்னம்பிக்கை. சுகம் உடலுக்கு, சுயமரியாதை உன் ஆன்மாவுக்கு. உடல் சில நேரம் ஏமாறும், ஆனா உன் ஆன்மா ஒவ்வொரு நாளும் உன்னை நினைவுபடுத்தும். நீ இதைவிட உயர்ந்தவள். நீ இப்படி மறைஞ்சு வாழணும்னு பிறந்தவள் இல்ல. ஒரு உண்மை சொல்றேன். சுகம் தேடி உன்னை இழந்தா அந்த சுகமே ஒரு நாள் உனக்கு சுமையா மாறும். ஆனா சுயமரியாதையை தேர்ந்தெடுத்தா வலி இருக்கலாம், தாமதம் இருக்கலாம். ஆனா அதோட முடிவு நிம்மதி. நீ யாருக்காகவும் மறைய தேவையில்லாத வாழ்க்கை. அதுதான் உண்மையான வெற்றி. அதனால பெண்ணே, இன்னைக்கு முடிவு பண்ணு. சில நிமிஷம் சுகமா அல்ல ஒரு வாழ்நாள் மரியாதையா? இந்த கேள்விக்கு உன் மனசு தெரிந்தே பதில் சொல்லும். அந்த பதில்தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகுது.